முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு இன்று பிற்பகல் விஜயம் செய்த இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவரான சுஷ்மா சுவராஜ் தலைமையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த இந்திய பிரதிநிதிகள் குழுவினரால் சுமார் எண்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான மருத்துவ உபகரணங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முள்ளியவலை பொன்னகர் பிரதேசத்தில் இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியினால் நிர்மாணிக்கப்பட்ட ஐம்பது வீட்டு திட்டத்தையும் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினர் திறந்து வைத்ததுடன் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வீடுகளையும் கையளித்தனர். இதேவேளை இந்திய நாடாளுமன்ற குழு இன்று வவுனியா மேனிக்ஃபார்ம் நலன்புரி நிலையத்திற்கும் விஜயம் செய்தது.
இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவர் சுஷ்மா சுவராஜ் தலைமையிலான பிரதிநிதிகள் குழுவை மீள்குடியேற்ற அமைச்சர் குணரத்ன வீரகோன் மற்றும் வவுனியா மாவட்ட செயலாளர் ஆகியோர் வரவேற்றனர். இந்திய நாடாளுமன்ற பிரதிநிதிகள் குழுவினர் வவுனியா மெனிக்ஃபார்ம் கதிர்காமர் நலன்புரி நிலையத்தில் உள்ள மக்களை சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது இந்திய நாடாளுமன்ற பிரதிநிதிகள் குழுவினர் அங்குள்ள மக்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
நீங்களே திருமுருகன் மாற்றங்கள் பண்ணி தரணும்னு கேட்கறாங்க. அதாவது அரிசி ரொம்ப வெள்ளை அரிசியா இருக்கு, அது வயிற்றுக்கு ஒத்துக்கலைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி புதுசா அந்த கோதுமை இது கொடுத்துருக்காங்க, பருப்பு கொடுத்துருக்காங்க, அது ஒத்துக்கலைன்னு சொல்றாங்க. அதை மாற்றிடுறோம்னு சொல்லியிருக்காரு அமைச்சரும். அதே நேரத்துல அவங்க மிக முக்கியமாக நினைக்கக்கூடிய என்னன்னு சொன்னா, எங்களை விரைவா கொண்டு எங்க வீடுகளை கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்றாங்க. அந்த வீட்டு இடங்கள் அதை பற்றி அவங்க முழுமையாக தெரிஞ்சிருக்காங்க. அதனால அதுக்கு ஜூன் மாசத்துக்குள்ளாக கொண்டு போய் சேர்க்க கூடியதாக கவர்மெண்ட் ஏஜென்ட் அவர்கள் உறுதியளிச்சிருக்காங்க. அமைச்சரும் அதே மாதிரி சொல்றாங்க.
கொஞ்சம் சரியான கஷ்டமா இருக்கு. எங்களும் உங்களுடைய மேத்தன் மேல தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். எங்களோட பிள்ளை இந்த கொலை படிக்கிறோம், அவ கொஞ்சம் ஒழுங்கான படிப்பு இல்லை. எங்களுக்கு எங்களோட ஆசை முழுக்கணும் எங்களை மே ஜூன் மாதம் ஏத்துறேன்னு சொன்னுவேன். ஆனா அது உண்மையா நடக்குமோன்றதை நாங்கள் இங்க வந்து நிக்கிறாங்கவே கேட்கிறோம். பாதுகாப்பு எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு தடவை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இங்க.
வவுனியா பிரதேசத்தில் உள்ள மக்களை சந்தித்த இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவர் சுஷ்மா சுவராஜ் தலைமையிலான இந்திய நாடாளுமன்ற பிரதிநிதிகள் குழு பின்னர் இந்த நாட்டின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளனர். இந்த கலந்துரையாடலின் போது மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
The lands were allotted to them.
இதேவேளை இந்திய பிரதிநிதிகள் குழுவினர் வவுனியா மேனிக்ஃபார்ம் முகாமுக்கு சென்று அங்குள்ள தமிழ் மக்களின் நிலைமைகளை இன்று முற்பகல் ஆராய்ந்துள்ளனர். பிரதிநிதிகளின் வவுனியா விஜயம் குறித்து மாவட்ட அரசு அதிபர் P S M Charles news ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தார்.
வவுனியாவுக்கு விஜயம் செய்த இந்திய பாராளுமன்ற குழுவினர் முதலாவதாக மெனிக்பாமில் உள்ள கதிர்காம நிவாரண கிராமத்துக்கு விஜயம் செய்திருந்தார்கள். அங்கு இங்கு இருந்த மக்கள் இது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட உதவிகள் சம்பந்தமாக விரிவாக தெரிந்து கொண்டார்கள். அத்தோடு அந்த மக்களோடு அவர்கள் நேரடியாக கலந்துரையாடி அவர்களுடைய குறைகளையும் பிரச்சனைகளையும் கேட்டு அறிந்தார்கள். அதன் பின்னர் வவுனியா நெடுங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கின்ற புளியங்குளம் வடக்கு என்று சொல்லப்படுகின்ற கிராம சேவையாளர் பிரிவை அவர்கள் நேரடியாக சென்று பார்வையிட்டார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் மெனிக்பாமில் இருந்து மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட முன்னூறு குடும்பங்கள் அங்கு வசித்து வருகின்றன. அவர்களுடைய குளங்கள் உள்கட்டமைப்பு வசதிகள் புனரமைக்கப்பட்டிருப்பதையும் அவர்கள் நேரடியாக பார்வையிட்டதோடு அந்த வீடுகளையும் நேரடியாக சென்று அந்த மக்களோடு கலந்துரையாடினார்கள். அதே போல் புளியங்குளம் பகுதியில் இருக்கின்ற விவசாய பயிற்சி நிலையத்துக்கு விஜயம் செய்து அங்கு வழங்கப்படுகின்ற பயிற்சிகளையும் பொதுமக்களையும் கண்டு கலந்துரையாடிவிட்டு முல்லைத்தீவு நோக்கி புறப்பட்டு சென்றார்கள்.